الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن أبي هريرة رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا قام إلى الصلاة يكبر حين يقوم، ثم يكبر حين يركع، ثم يقول سمع الله لمن حمده حين يرفع صلبه من الركوع، ثم يقول وهو قائم ربنا ولك الحمد، ثم يكبر حين يهوي ساجدا، ثم يكبر حين يرفع رأسه، ثم يكبر حين يسجد، ثم يكبر حين يرفع، ثم يفعل ذلك في الصلاة كلها، ويكبر حين يقوم من من الثنتين بعد الجلوس. متفق عليه. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக புலூகுல் மராம் என்று சொல்லக்கூடிய பாடத்தில் பார்த்து கொண்டு வருகின்றோம். இதில் தொழுகும் முறையை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸ் முன்னூற்றி பதினாறாவது ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக நிற்கும் போது அல்லாஹ் அக்பர் என்று கூறுபவர்களாக இருந்தார்கள். பின்னர் ருக்கு செய்யும் போது அல்லாஹ் அக்பர் என்று கூறுபவர்களாக இருந்தார்கள். பின்னர் தமது முதுகை ருக்குவிலிருந்து உயர்த்தும் போது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறுவார்கள். பின்னர் அவர்கள் நின்ற நிலையில் ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று கூறுவார்கள். பின்னர் சஜிதா செய்யும் போது அல்லாஹு அக்பர் என்று கூறுவார்கள். பின்னர் சஜிதாவிலிருந்து தன்னுடைய தலையை உயர்த்தும் போது அல்லாஹு அக்பர் என்று கூறுவார்கள். பின்னர் தொழுகை முழுவதும் இவ்வாறே செய்வார்கள். மேலும் இரண்டு ரக்காத்துக்குள் பின் அமர்ந்து விட்டு எழும்போது அல்லாஹு அக்பர் என்று கூறுவார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு அசைவும் தொழுகையில ஒவ்வொரு அசைவு செய்யும் பொழுது தக்பீரை கூறுவார்கள். பிறகு ருக்குவுக்கு எழுந்த பிறகு சமி அல்லாஹு லிமன் ஹமித என்று கூறுவார்கள். அதற்கு பிறகு ரப்பனா லக்கல் ஹம்த் என்று கூறுவார்கள் என்ற வார்த்தைகள் இங்கு பதிவாக இருக்கின்றது. இதை தக்பீரை பற்றியும் மற்றும் ரஃபுலதீனை பற்றியும் நாம் முன்கூட்டியே மற்ற பாடங்களை நாம் விரிவாக பார்த்திருக்கின்றோம். ஆக நம்முடைய தொழுகையில இந்த விஷயங்களை நினைவு கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸில் நாம் புதிதாக பார்த்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவிலிருந்து எழுந்துக்கும் பொழுது சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று கூறுவார்கள். என்ன அர்த்தம் அது?
அல்லாஹ்வை யார் புகழ்ந்தானோ, அடியார்களில் அல்லாஹ்வை யார் புது புகழ்ந்தானோ அல்லாஹ் அதை செவிப்படுத்தினான், அதை கேட்டுவிட்டான் என்று மனிதன் கூறுகின்றான். அதுக்கு அடுத்த ரப்பனா லக்கல் ஹம்து என்று கூறுகின்ற வார்த்தையும் பார்த்தோம். ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று கூறும் பொழுது, யா அல்லாஹ், என்னுடைய இரட்சகனே, அனைத்து புகழும் உனக்காகவே, புகழனைத்தும் உனை உனக்காகவே, நீதான் புகழுக்குரியவனாக இருக்கின்றான் என்று மனிதன் சாட்சி பகருகின்றான். அடுத்த ஹதீஸு முன்னூற்றி பதினாறாவது ஹதீஸில் அபு சைதி அபு சயீத் அல் குத்ரி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவிலிருந்து எழுந்துக்கும் பொழுது, எழுந்த பிறகு இந்த துவாக்களை கூறுவார்கள். ரப்பனா லக்கல் ஹம்த் மில் அஸ்-சமாவாதி வ மில் அல் அர்தி வ மில் மா ஷி'த மின் ஷைஇன் பஅத் அஹ்ல الثناء والمجد அஹக்கு மா கால அல் அப்த் وكلنا لك عبد اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد என்று கூறுவார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இந்த துவாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால் அங்கீகரிக்கப்பட்ட விஷயம். இதிலும் மனிதன் அல்லாஹை புகழ்கின்றான், அல்லாஹு தஆலாவுக்கே அனைத்து புகழும் என்று அவன் சாட்சி பகர்கின்றான். நாம் பார்க்கும் பொழுது ரப்பனா அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் என்ற அந்த அவருடைய அர்த்தத்தை நாம் பார்க்கும் பொழுது என்ன கூறுகின்றோம்? நாம் அல்லாஹும்ம என்று கூறும் பொழுது அதனுடைய அர்த்தம் யா அல்லாஹ், ரப்பனா என்னுடைய இரட்சனே இரட்சகனே. இந்த வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய வார்த்தை, வானங்கள் நிறைய, பூமி நிறைய, இன்னும் எதை நீ நாடுகிறாயோ அது நிறைய உனக்கே புகழனைத்தும், நீயே உயர்வு மற்றும் புகழக்கூடியவன், இன்னும் நாங்கள் ஒவ்வொருவரும் உனக்கு அடிமை என்று கூறுவதே அடிமைகளுக்கு பொருத்தமானது. எங்கள் இறைவா, நீ எதை கொண்டு நீ எதை கொண்டு எதை நீ எதை கொடுக்கின்றாயோ அதை யாரும் தடுக்க முடியாது. நீ எதை தடுக்கின்றாயோ அதை யாரும் கொடுக்க முடியாது. இன்னும் நீயே தேவையற்றவன், தேவையற்ற வேறு எவனும் எந்த பலனும் அளிக்க முடியாது என்று கூறுவார்கள். ஆக இந்த வார்த்தைகளும் நாம் நம்முடைய தொழுகையில் நாம் கூற வேண்டும். குறிப்பாக ருக்குவுக்கு பிறகு நாம் பொதுவாக சமி அல்லாஹு லிமன் ஹமீதர் ரப்பனா லக்கல் ஹம்த் என்று கூறுவோம். அதை தவிர இந்த துவாக்களை நாம் மனனம் செய்து கொள்ள வேண்டும். மிகவும் சிறந்த ஒரு துவாக்களாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ருக்குவுக்கு பிறகு ரப்பனா லக்கல் ஹம்து என்று நாம் கூறுகின்றோம். சிலர் ரப்பனா வலக்கல் ஹம்து கூறுவார்கள், சிலர் மற்ற விஷயங்கள் வார்த்தைகள் கூறுவார்களே. சில சின்ன சின்ன ஒரு வித்தியாசம் இருக்கின்றது.
ஏனென்றால் நான்கு வார்த்தைகள் ஹதீஸ்களில் வந்திருக்கின்றது. ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நான்கு விதத்தில் வந்திருக்கின்றது. ஒன்று, அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து, அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து, ரப்பனா வலக்கல் ஹம்து, ரப்பனா லக்கல் ஹம்து. இந்த நான்கும் ஹதீஸில் வந்திருக்கின்றது. இதை அனைத்துமே நாம் செய்யலாம். சிறந்தது என்பது ஒவ்வொரு தொழுகையில ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொன்றாக நாம் சொல்வது சிறந்தது என்று ஷேக் உசைமீன் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார். என்றால் ஒரே விஷயத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால், மற்ற மூன்று சுன்னாவில் அங்கீகரிக்கப்பட்ட விஷயத்தை விட்டோம் என்றால் சுன்னத்தை விட விடக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆக நாளையும் நாம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு ரக்காத்திலும் ஒவ்வொன்றாக அல்லது ஒவ்வொரு தொழுகையில நாம தனித்தனியாக நாம் அதை கூறலாம். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில் பார்க்கும் பொழுது முன்னூத்தி பதினேழாவது ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஏழு எலும்புகளின் மீது சஜ்தா செய்யுமாறு நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு நெற்றியை குறிப்பிடும் போது மூக்கையும் சேர்த்து செய்கை செய்து காட்டினார்கள். மேலும் தம்முடைய இரு கரங்கள், தம்முடைய இரு முட்டு முட்டுக்கால்கள், தம்முடைய இரு பா பாதங்களின் ஓரங்கள் ஆகியவற்றை தமது கரத்தால் காட்டி காண்பித்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கின்றார். ஆக நாம் தொழுகையில் தொழுகும் பொழுது, சஜ்தாவில் நாம் செய்யும் பொழுது இந்த ஏழு உறுப்புகள் சஜ்தாவில் இருக்கின்றதா என்று நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதில் நம்முடைய நெற்றியும் மூக்கும் ஒரு உறுப்பாக இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினார்கள். இரண்டாவது இரண்டு கரங்கள், நம்முடைய இரண்டு கலங்கள் மணிக்கட்டு வரை, பிறகு இரண்டு முட்டுக்கால்கள், பிறகு நம்முடைய பாதங்களின் ஓர விரல்கள், இது சஜிதாவில் இருக்க வேண்டும். இதை பற்றி நாம் முன்கூட்டிய ஹதீஸ்களில் விளக்கமாக நாம் பார்த்தோம். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுவார்கள் என்ற ஹதீசுகள் நாம் ஒவ்வொன்றாக இதை பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த ஹதீஸும் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக சொல்லப்பட்ட ஹதீஸ்களை, சொல்லப்பட்ட வார்த்தைகளை நாம பேணி காத்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய கேட்கக்கூடியவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்களோ அதன் பிரகாரம் தொழுது நாம் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்களாக நம்முடைய இபாதத்துகளை மக்பூலாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையாக நாம் ஆக்க வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாக்கியத்தை கொடுத்து அல்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.